இரண்டு கேஸ் அவர் மேலே ஐ பெரியசாமி அவர்கள் மீது நான்கு கேஸ் நடந்துகிட்டு இருக்கு எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் மீது கேஸ் நடந்துகிட்டு இருக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல கே கே எஸ் எஸ் ஆர் ராமச்சந்திரன் அவர் மீது கேஸ் நடக்குது தங்கம் தென்னரசு அவர் மேலே கேஸ் நடக்குது ரகுபதி அவர் மேலே கேஸ் நடக்குது கே ஆர் பெரிய கருப்பன் அவர் மேலே கேஸ் நடக்குது டி எம் அன்பரசன் அவர் மேலே கேஸ் நடக்குது அனிதா ராதாகிருஷ்ணன் அவங்க மேலே கேஸ் நடந்திருக்கு ஸோ பதினோரு அமைச்சர்கள் மீது கூட கிட்டத்தட்ட தீர்ப்பு வரக்கூடிய தருவாயிலையோ அல்லது கொடுக்கப்பட்ட தீர்ப்பு உச்ச வந்து அதை திரும்ப மெட்ராஸ் ஹைகோர்ட்ல இருக்கு கீதா ஜீவன் அவர்களை பொறுத்தவரை டிசம்பர் அக்யூட் அரசு அப்பீல் போகாமல் இருக்கிறாங்க பதினோரு அமைச்சர்கள் மீது வழக்கு நிலுவையில் இருக்கு ஒரு அமைச்சரின் மீது திமுக அமைச்சரின் மீது திமுக அரசு இருக்கும் பொழுது நிரபராதி என்று இவங்க அதுக்கு அப்பீல் போகணும் இவர்கள் அனைவரின் மீதும் கூட வேகமாக தீர்ப்புகள் வர வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய எதிர்பார்ப்பு இந்த ஒரு தீர்ப்பில் நின்றக்கூடாது ஏன்னா இதே வந்து காலம் கடந்த தீர்ப்பு கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஆறு டு பத்து பீரியட்னா கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டுகள் கடந்து இந்த தீர்ப்பு வந்திருக்கு கேஸ் எல்லாம் போட்ட பிறகு ஐந்து ஆறு ஆண்டுகள் கடந்து வந்திருக்கு அதனால் வேகமாக மற்ற வழக்குகளுக்கும் தீர்ப்பு வர வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம் அது சரிதாங்கண்ணா அதாவது எப்பவுமே ஹைகோர்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கன்விக் பண்ணக்கூடிய ஒரு நபருக்கு பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ் படி குறிப்பாக தண்டனை தண்டனை ப்ரொனவுன்ஸ் பண்ணும் பொழுது ஆண்டுகள் ஐம்பது லட்சம் அபராதம் சொல்லியிருக்கும் பொழுது எப்பொழுதுமே உச்சநீதிமன்றம் நாடுவதற்கு ஒரு காலம் கொடுப்பாங்க அது வந்து எல்லா வழக்கத்தில் இருக்கிற காலம்தான் முப்பது நாட்கள் கொடுத்துருக்குறாங்க ஆனால் இதில் ரொம்ப முக்கியமானது ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட்லேயும் சுப்ரீம் கோர்ட்டினுடைய சில ஜட்மெண்ட்டின் படி கரப்ஷன் கேஸில் அரசு பதவியில் இருக்கக்கூடிய எம்பி எம்எல்ஏ கன்விக்ட் ஆகிறாங்கன்னா அப்பீலுக்கு போகாமல் அன்னைக்கே அந்த பதவி அவங்க இழக்கிறாங்க ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதே போல் கவர்னர் அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்துருக்கக்கூடிய பரிந்துரையை ஏற்றுக்கொண்டு பெரிய கருப்பன் அவர்களை வந்து புது அமைச்சராக போட்டிருக்கிறாங்க ராஜகண்ணப்பன் அவங்கள ராஜகண்ணப்பன் அவங்கள சாரி ராஜ கண்ணப்பன் அவங்கள புது அமைச்சராக போட்டிருக்காங்க அவருடைய துறை காந்தி அவங்களுக்கு போனதாக நான் இப்போ பேப்பரில் பார்த்தேன் நியூஸ் பார்த்தேன் அதனால் பதவி போனது உண்மை அப்பீல் மெக்கானிசம் அவருக்கு முப்பது நாட்கள் இருக்குது நான் எங்களை பொறுத்தவரை எல்லா இடத்திலும் இருக்கின்றோம் ஒரு பக்கம் யாத்திரை போயிட்டு இருக்கு ஒரு பக்கம் வந்து மக்களுக்கு சேவை செய்ய வேண்டிய கட்டாயம் வருது புயல் சம்பந்தமான காலகட்டத்தில் சென்னை தென் தமிழகம் அங்க இருக்கும் இன்னைக்கு கூட இப்ப டெல்லி தாங்க போறேன் நம்முடைய அமைச்சர்களை பார்த்து குறிப்பாக தென் தமிழகம் என்ன பிரச்சனைலாம் நம்ம பார்த்தோம் அப்படிங்கிற நம்முடைய கட்சியினுடைய சார்பாக ரிப்போர்ட் கொடுக்குறோம் குறிப்பாக நம்முடைய நிவாரண உதவிகள் என்ன செய்யணும் என்ன மாநில அரசு கேட்காம இருக்கிறாங்க அவங்க எஸ்டிமேட் கொடுக்காம இருக்காங்க இருந்தும் கூட பாரதிய ஜனதா கட்சி மக்களின் சார்பாக நம்முடைய அமைச்சர்களை சந்தித்து கொடுக்க போகிறோம் ஸோ எங்களை பொறுத்தவரை எல்லாமே அரசியலாக பண்ணிங்கன்னா சேவையாக பண்ணுறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்றத்தில் நிச்சயமாக மக்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய உழைப்பையும்

அதே நேரத்தில் உங்களுக்கு தெரியும் பிரதமரை பொறுத்தவரை எங்கே தேவையோ நிச்சயமாக வர்றாங்க எங்கேயுமே போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் அவங்க அப்பாயின்மெண்ட் கேட்டு சில மணி நேரத்துலேயே முதலமைச்சருடைய கன்வீனியன்ட்டுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க எப்பவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து அப்பாயின்மெண்ட் கேட்பாங்க பிரதமர் அப்பாயின்மெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் பிரதமரை பார்க்க பார்ப்பதற்காக தனியாக முதலமைச்சர்கள் போவாங்க இந்தியாவில் தான் இத்தனை நாளாக பார்த்துருக்கோம் ஆனால் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வேறு காரணத்திற்காக டெல்லிக்கு அவர் செல்ல இருந்தாலும் என்னை பார்க்கணுன்னு சொன்னோடனே பிரதமர் தன்னுடைய நேரத்தை அட்ஜஸ்ட் பண்ணி அதுவும் லேட் நைட் பத்தரை மணிக்கு வந்து நம்முடைய முதலமைச்சரை சந்தித்து பேசினாங்க அதே நேரத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க பாராளுமன்றத்தில் நம்முடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவங்க சொன்னாங்க எந்த அளவுக்கு தமிழகத்திற்கு தேவையான உதவிகள் மிக வேகமாக வந்திருக்கு அதெல்லாம் நம்ம பார்க்குறோம் ஸோ எங்களுக்கும் பிரதமர் வர வேண்டும் என்கின்ற ஆசை எல்லா இடத்துக்கும் வரணும்னு ஆசை ஆனால் பிரதமரையும் புரிந்து கொள்ள வேண்டும் நேரம் காலம் அவகாசம் சூழல் இன்டர்நேஷ்னல் கமிட்மெண்ட்ஸ் நாட்டுக்குள்ள பாராளுமன்றம் அவருடைய ட்ராவல் முன்னாடி இருக்கக்கூடிய கமிட்மெண்ட்ஸ் குறிப்பாக மூத்த அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங் ஜி அமித்ஷா ஜி நிர்மலா சீதாராமன் இவங்கெல்லாம் மூத்த அமைச்சர்கள் நிறைய நேரத்தில் இவங்களை அனுப்பி கருத்தை கேட்டுக்கிறாங்க எங்ககிட்டையும் கேட்டுக்கிறாங்க மாநில அரசு கேட்டுக்கிறாங்க அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம் மேடம் இது இது வந்து ஒரு வித்தியாசமான சூழலில் வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு ஏன்னா ஒரு அமைச்சர் வந்து புலால் சிறையில் இலாக்கா இல்லாமல் ஒரு அமைச்சர் இருக்காங்க இன்னொரு அமைச்சரன் மீது தீர்ப்பு இன்னைக்கு வந்திருக்கு பதவி இழக்கிறாங்க நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு மூன்று அமைச்சர்கள் ரெடியாக இருக்கிறாங்க அடுத்து கே கே எஸ் எஸ் ஆர் ராமச்சந்திரன் அவர்கள் குறிப்பாக தங்கம் தென்னரசு அவங்கள் மறுபடியும் அவங்க ஏன்னா அது உச்சநீதிமன்றத்திற்கு போய் மறுபடியும் உயர் நீதிமன்றத்துக்கு அதை திரும்ப அனுப்பிச்சிருக்காங்க ஸோ அந்த தீர்ப்பு எப்போ வேணாலும் வரலாம் இட்ஸ் எ மேட்ரு ஆஃப் ப்ரொசீஜர் அதனால் எப்பொழுதுமே தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு சூழல் பார்க்கல முப்பத்தி மூன்று சதவீத அமைச்சர்கள் கேபினெட்டில் ஊழல் வழக்கு இரண்டு அமைச்சர்களுக்கு இன்னைக்கு ஒரு அமைச்சருக்கு பதவி இல்லை ஒருத்தர் ஜெயிலில் இருக்காங்க அடுத்த தீர்ப்பு எப்போ வேண்டுமானாலும் வரலாம் என்கின்ற சூழல் தமிழகத்தில் பார்க்க பார்க்க முடியல இன்றைக்கி தமிழகத்தில் ஊழல் என்பது ஒரு பேசும் பொருள் எல்லா இடத்துலையும் சாமானிய மனிதன் பேசுகின்றான் ஊழல்னால தான் அவர்களுடைய வளர்ச்சி தடைபெற்றிருப்பதாக ஒரு சாமானிய மனிதன் உணர்ந்திருக்கின்றார்கள் அதனால் நிச்சயமாக வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் எப்பவுமே சட்டமன்றத்தில் தான் ஊழல் அதிகமாக பேசும் ஆனால் பாராளுமன்ற தேர்தலையும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அரசு இந்த ஊழல் குற்றச்சாட்டு தீர்ப்பு இது அனைத்தும் கூட ஒரு பெரிய ஒரு களத்தை மாற்றக்கூடிய சக்தியாக இருக்கும் என்பது எங்களுடைய நம்பிக்கை என்ன ரகுபதி அண்ணன் மிரட்டியிருக்காரே அதாவது இந்திய அலையன்ஸ் ஒருவேளை தமிழகத்தினுடைய சட்ட அமைச்சர் ரெக்கார்டில் சொல்லியிருக்காரு இந்திய அலையன்ஸ் ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா முதல் கைது அண்ணாமலையா இருக்குமா அது அண்ணாமலை திகா இருக்காமா எங்க புதுக்கோட்டையில் ரகுபதி அண்ணன் சொல்றாரு அண்ணா இந்தி அலையன்ஸ் இருந்தால் தானே ஆட்சிக்கு வர்றது ரெண்டாவது இந்தி அலையன்ஸே இருக்காது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்கே ஆட்சிக்கு வருவாங்க இன்னைக்கு பாருங்கள் ஒரு எல்ஐசியில் ஒரு கிரேடு ஃபோர் ஒரு சிப்பந்தி ஒரு நண்பர் ஒரு சகோதர சகோதரி ஹிந்தியில் கடிதம் எழுதுனா தமிழ்நாட்டிலேருந்து பொங்குவாங்க ஆனால் இன்னைக்கு இந்தி கூட்டணி மீட்டிங்கில் நிதிஷ்குமார் அவர்கள் ஹிந்தியில் பேசுகிறாங்க அதனுடைய மொழிபெயர்ப்பை டிஆர் பால் அவங்க கேட்குறாங்க மனோஜ் ஜா அவங்கள மொழிபெயர்ப்பு பண்ண சொல்லி கேட்குறாங்க நிதிஷ்குமார் அவர்கள் மொழிபெயர்ப்புக்கு அனுமதிக்கல பத்து நிமிஷம் லெக்சர் கொடுத்திருக்காரு ஸ்டாலின் அவர்களுக்கும் பாலு அவர்களுக்கும் ஈஸ்ட் இந்தியா என்ன இல்லைன்னு சொல்கிறேன் பத்து நிமிஷம் மெக்காலே கல்வி திட்டத்தை பத்தி எப்படி ஆங்கில திணிப்பு நடந்துச்சு பத்தி இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் மூமெண்ட்டை பத்தி பத்து நிமிஷம் டி ஆர் பாலு அவர்களுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் நிதிஷ்குமார் அவங்க லெக்சர் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க எந்தவித சத்தமும் இல்லாம ஒரு ப்ரொட்டஸ்ட் இல்லாம அதை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் ரெண்டு பேரும் அமைதியாக வந்து உட்காந்துருக்காங்க ஸோ இந்த கூட்டணி நீடிக்குமானே இன்னைக்கு சமாஜ்வாடி பார்ட்டியில் சொல்லியிருக்காங்க பிஎஸ்பி சேர்ந்தால் நாங்கள் வெளியே போயிடுவோம் நிதிஷ்குமார் அவர்கள் கட்சியில் நேற்று ஒரு மூத்த தலைவர் சொல்லியிருக்காங்க இந்தி கூட்டணி எப்படிங்க நடந்துச்சு வெறும் பிஸ்கட் கொடுத்தாங்க டீ கொடுத்தாங்க போண்டா கூட கொடுக்கல ஏன்னா காங்கிரஸ்ட காசு இல்லை அவங்க மக்கள்கிட்ட வசூல் பண்ணுறாங்கன்னு ஒரு ஜேடிஎஸ் லீடர் சொல்றாரு ஜேடியூ லீடர் அப்படி இருக்கும் பொழுது இந்தி இந்தி கூட்டணி என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கே இருக்காது இவங்க அடுத்து அண்ணாமலை கைது பண்ணி எங்க திகார் ஜெயலுக்கு ரகுபதி அனுப்புறாரு சார் யூபிஏ நீங்க எல்லாம் சீனியர் ஜேர்னலிஸ்ட் சார் இங்க நிக்கிறவங்க எல்லாமே தமிழ்நாட்டை வந்து இத்தனை ஆண்டு காலமாக ரொம்ப க்ளோஸா பாக்குறவங்க வயது வித்தியாசம் இல்லாம நீங்க சீனியர்ஸ் யூபிஏ ஏன் அந்த கூட்டணி கவிழ்ந்தது யூபிஏ கூட்டணி உடைந்ததற்கு காரணமே திராவிட முன்னேற்ற கழகம் ஏன்னா யூபிஏ கூட்டணியின் மீது வைக்கப்பட்ட மொத்த கரப்ஷன் அலிகேஷனில் நாற்பது சதவீதம் டிஎம்கே மேலே அத்தனை கட்சிகள் யூபிஎல் இருந்தாலும் டிஎம்கே என்கின்ற ஒரே கட்சி மட்டும் நாற்பது சதவீதம் கரப்ஷன் அலிகேஷன் டூ ஜி இருந்து நிறைய ஸ்கேமில் ஹைவேல எல்லாமே இருந்தாங்க யூபிஏ உடஞ்சிது இதே டிஎம்கேனாலும் இந்தி கூட்டணி உடையும் இன்னும் இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் டிஎம்கே தான் காரணமாக இருக்குது சனாதன தர்மம் ஆரம்பித்து இன்னைக்கு ஹிந்தியில் பேசுனாங்க மொழிபெயர்ப்பு இல்லை என்பதில் ஆரம்பித்து நம்முடைய முதல்வர் அவமானப்படுத்தப்பட்டேன் ஏன்னா பிரதமரை பாருங்கள் காசி தமிழ் சங்கத்திற்கு நாம் போகிறோம் நம்முடைய தமிழ் மாணவர்கள் இருக்கிறாங்க பிரதமர் கூட தன்னுடைய உரையை மொழிபெயர்த்து எங்கே பண்றாரு தமிழ்நாட்டில் பண்ணல வாரணாசியில் உத்தரப்பிரதேசில் ஹிந்தி பேசக்கூடிய மாநிலத்தில் பிரதமருடைய உரை இங்கே தான் தமிழாக்கம் பண்ணவங்க இருக்கார் தமிழாக்கம் பண்ணார் பிரதமருடைய உரை தமிழாக்கம் செய்யப்பட்டது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் தமிழாக்கம் பண்ணார் இன்னொரு மாநிலத்தில் தமிழுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை பிரதமர் அவர்கள் இது

கவர்மெண்ட் ஒத்துக்குது பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ஒத்துக்குறாங்க ஏன்னால் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் நீங்கள் போட்டால் அட்வேட் ஜென்ரல் இன்னைக்கு திமுகால டிஎம்கே காட்டங்க போகிற மாதிரி நீதிமன்றத்தை மாற்றி ஜட்ஜ் ரிட்டையர் ஆகுறதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி ஜட்ஜ்மெண்ட் எழுதுறாங்க முன்னூறு பக்கம் இருக்கக்கூடிய அந்த எவிடன்ஸ் எல்லாமே மூணு நாளில் படிக்கிறாங்க அப்படி இருக்கும் பொழுது நீதிமன்ற மேனுப்புலேஷன் தான் ஜட்ஜு மேனுப்புலேஷனில் சிஸ்டம் மேனுபுலேஷன் பப்ளிக் ப்ராசிக்யூட்டரை மேனுபிலேயேட் பண்ணுறீங்க ப்ராசிக்யூட்டர் எடுத்து கேள்வி கேட்கணும் ஏன்னால் உங்களுடைய லாயர் இந்த பக்கம் கவர்மெண்ட் லாயர் இந்த பக்கம்

ஒரு திமுக ஐடி விங் எழுதுன மாதிரி ப்ராசிகூஷன் சாங்ஷன் கொடுக்குறாரு சேலம் கோர்ட்ல என் மேல கேஸ் நடத்தலாம் அப்படின்னு அது திரும்ப ஹை கோர்ட்ல என்ன சொன்னாங்க இதுக்கான முகாந்திரமே இல்லை இதுக்கான முகாந்திரமே இல்லை ஏன்னா கம்ப்ளைண்ட் லோக்கஸ்தாண்டி இல்லை இவ்வளவு தப்பான விஷயங்கள்ல அட்வகேட் ஜெனரல் ஆபீஸ்ல ஒரு தனி மனிதனுக்கு மீது ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் தமிழ்நாட்டில் இரண்டரை ஆண்டுகள் யாரு மேலே கொடுக்கல என் தான் முதல் தனி மனிதன் டிஎம் கொடுக்குறாங்க இது எப்படி பாப்பீங்க மேனிபுலேஷன் தான் பாக்குறேன் அட்வகேட் ஜெனரல் நியூட்ரலா இருக்கணும் திமுக கரவேட்டி கட்டணோரை கொண்டு வந்து அட்வொகேட் ஜெனரலா போட்டால் அவர் நியூட்ரலாக மாற வேண்டியவர் அட்வொகேட் ஜெனரல் ஆன பிறகும் திமுகவை பற்றி யோசிக்கிறாங்க ஆனால் இரண்டு கோர்ட்டிலும் கூட தங்கம் தென்னரசு கே கே எஸ் எஸ் ஆர் ராமச்சந்திரன் பொன்முடி இவங்க மூணு கேஸும் ஒரே பேட்டர்ன் அதை ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் ஜட்மெண்டில் ஹை பார்த்தாங்க பார்த்தா நீங்கள் என்ன சொன்னீங்க ஆனந்த் வெங்கடேஷ் அவரை கிரிட்டிசைஸ் பண்ணாங்க நீங்கன்னா வெளியிடக்கூடிய அரசியல் கட்சிகள் சந்திரசூத் என்ன சொன்னாங்க தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஜட்ஜஸ் இருக்காங்கன்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன்னு சொன்னாங்க அப்ப இந்த மேனிப்புலேஷன் இல்லாம வேற என்னங்கன்னா

திமுகவில் இருந்தவங்க கட்சியில் இருந்தவங்க தமிழ்நாட்டில் ஹைகோர்ட் ஜட்ஜஸா இருக்காங்க பட் நாம அந்த தீர்ப்பை எல்லாம் ஏற்றுக்கிறோம் தீர்ப்பை ஏற்று கொஸ்டின் பண்ணுறோம்னா ஹைகோர்ட்டும் மேலே இருக்கக்கூடிய சுப்ரீம் கோர்ட்லேயே கொஸ்டின் பண்ணுறோம் அதே போலதான் அனைவருக்கும் எல்லாருக்குமே ஒரு அரசியல் சாயம் என்று சொல்வதை விட எஃபிஷியண்ட்டாக இருக்கிறவங்க ஒரு கவர்மெண்ட்ல வேலை பார்த்துருப்பாங்க ஏதாச்சும் ஒரு கவர்மெண்டில் லா செகட்டரியாக இருந்திருக்கலாம் அட்வொகேட் ஜென்ரலாக இருந்திருக்கலாம் நான் கொஸ்டின் பண்ணுறது அந்த பதவிக்கு போய் அதை கேரி பண்ணாங்கன்னா அது தப்பு அதனால் இன்னைக்கு டிஎம்கேக்கு வந்து எந்தவித ஆர்கியூமெண்ட்டுமே இல்லாமல் பேசணும் என்பதற்காக ஒரு ஒரு நீதியரசருடைய கடந்த காலத்தை புரட்டி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எந்த நீதியரசரும் அந்த மாதிரி நீங்கள் தொழாவ முடியாது ஆனால் நீதியரசரை பொறுத்தவரை நீதியரசராக மாறிய பிறகு அவங்க ஒரு பக்கம் இருந்தால் கூட நடுநிலைமையாக மாறிட்டாங்க அப்படி தான் நான் பார்க்குறேன் குறிப்பாக பொன்முடி அவர்கள் இன்னொரு கேஸ் எடுத்துங்க ஏ சந்திரசூட் அவர்கள் சொல்கிறாங்க தேங்க் காட் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இதை போன்ற நீதியரசர்கள் இருக்கிறாங்க அது திமுகவுனுடைய கருத்து என்ன இதே பொன்முடி அவர்கள் மீது இதே காலகட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட மைனிங் கேஸில் சிஜிஐ தீர்ப்பு கொடுத்தார் அப்போ சிஜிஐ தப்புன்னு சொல்கிறாங்களா அவங்க நான் இதே பொன்முடி அவங்க எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறேன் அப்போ சிஜிஐ கூட அவங்க கூட்டம் சுமத்துறாங்களா அதனால் இன்னைக்கு யாருன்னா திமுகவுனுடைய மூத்த வழக்கறிஞர் இதை பேசுகிறாங்க தான் ஆச்சரியம் திமுகவுனுடைய சார் இங்க பாருங்க சார் என் கையில வச்சிருக்கிற இந்த பேப்பர்ல பன்னெண்டு கேஸ் டீடைல்ஸ் வச்சிருக்கேன் சார் இது எல்லாமே இந்த திமுகவினுடைய சிட்டிங் அமைச்சர்கள் இவங்க எல்லோருமே டிவிஎஸ்சி போட்டு அது ஒரு லோவர் கோர்ட்டில் போய் டிஸ்ட்ரிக் கோர்ட்டில் போய் செஷன்ஸ் கோர்ட்டு ஹை கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் சில பேர் சுப்ரீம் கோர்ட்டில் இருக்காங்க சில பேர் ஹை கோர்ட்டில் இருக்காங்க சில பேர் கீழ் கோர்ட்டில் இருக்காங்க இது அனைத்துமே நீதிமன்றமும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசு நிறுவனம் குறிப்பாக டிபார்ட்மெண்ட் ஆஃப் விஜிலன்ஸ் அண்ட் ஆன்டி கரப்ஷன் இவர்களுக்கு இடையிலே நடக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு எல்லாத்துக்கும் கூட நம்ம பிஜேபி இழுக்க ஆரம்பிச்சா இது என்ன நாயன்னா என்ன கேட்குறாங்க பாரதிய ஜனதா கட்சிக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் நீதிபதி சந்திரசூட் அவங்க பொன்முடியினுடைய இன்னொரு வழக்கில் தீர்ப்பு கொடுக்கிறாங்க அதுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் சம்பந்தமா எல்லா விஷயத்துக்கும் கூட திமுக டிஃபென்ஸ் வெளியே வந்து சொல்லணும் இன்னைக்கு நீதிமன்றம் இவ்வளவு கிளியரா சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் சம்பாதிச்சிருக்கிறாங்க எக்ஸ்ட்ரா எந்தெந்த நிறுவனம்னு பேரை சொல்லியிருக்கிறாங்க இதன் பிறகு கூட இங்க வந்து அப்பீல் போறீங்கன்னு சொல்லுங்க நான் ஏத்துக்கிறேன் எல்லோருக்கும் அப்பீல் போறதுக்கு ரைட்ஸ் இருக்கு ஒரு திமுக காரங்க இல்ல சார் நாங்கள் அப்பீல் போய் நாங்கள் நிரபராதின்னு ப்ரூவ் பண்ணுவோம் அந்த ஸ்டேட்மெண்ட் நானே சப்போர்ட் பண்றேன் எல்லோ மனிதரும் அப்பீல் போங்க நிரபராதின்னு ப்ரூவ் பண்ணுங்க உங்களுக்கு விட்டது ஆனால் நீதிமன்றத்தை குறை சொல்வது ஏற்றுக்கொள்ள முடியும் அந்தந்த தீர்ப்பு வரும்போது பேப்பரை கொண்டு இன்னைக்கு திமுக தீர்ப்பு வந்திருக்க பேப்பரை கொண்டு வந்திருக்கேன் சார் இன்னைக்கு உயர் நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க ஜனவரி கடைசிக்குள்ள அட்வொகேட் ஜெனரல் அபிடவிட் கொடுக்கணும் அஃபிடவிட்டில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் இன்னாள் அமைச்சர்கள் முன்னாள் எம்எல்ஏ இன்னாள் எம்எல்ஏ முன்னாள் எம்பி இன்னாள் எம்பி மாதிரி இருக்கக்கூடிய வழக்குகள் லிஸ்ட்டை கொடுக்கணும் அது எல்லாத்தையும் ட்ராக் பண்ணுறோம்னு சமீபத்தில் ஹைகோர்ட் சொன்ன பிறகு அட்வொகேட் ஜெனரல் ஜனவரி கடைசிக்குள்ள ரிப்ளை கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன் பொறுத்திருந்து பார்ப்போம் ரிப்ளை அவங்க கொடுக்கணும் ஹைகோர்ட் வந்து எல்லாத்துக்குமே ஒரு டைம் பவுண்ட் ட்ரையல் பீரியடை கொடுக்கணும் அதான் நாங்கள் எதிர்பார்க்கோம் ஹைகோர்ட் தானாகவே முன் வந்து நீதியரசர்கள் இதெல்லாம் ஆறு மாசத்துல முடிக்கிறோம் ஏழு மாசத்துல முடிக்கிறோம் பத்து மாசத்துல முடிக்கிறோம்னு ஒரு கேஸை என் to வேன் முடிச்சிட்டாங்கனா எங்களை விட சந்தோஷப்படுவவர்கள் யாரும் இருக்க முடியாது. ஜனநாயக நாடாளுமன்ற பாதுகாப்பு குறித்து கேள்வி எழுப்புற எதிர்க்கட்சிகளை எம்.பி.க்களே பதவி நீக்கம் அதாவது சஸ்பெண்ட் பண்றது என்ன என்ன எம்.பி.யை சஸ்பெண்டே பண்ண கூடாதானே ப்ரோசிஜர் சஸ்பெண்ட் பண்றதுக்கு விளக்கம் சார் இதுவரைக்கும் இதுவரைக்கும் எம்.பி.யை சஸ்பெண்டே பண்ணது இப்போ பிஜேபிக்காரங்க நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னா அது ஒரு ஏற்புடைய கருத்து நான் பதில் சொல்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் தக்கர் கமிஷன் ரிப்போர்ட் தப்பர் தக்கர் கமிஷன் ரிப்போர்ட் அப்போ பிரச்சனை நடந்த பொழுது பாராளுமன்றத்தில் எண்பத்தி ஒம்போது எம்பிக்கள் சஸ்பெண்ட் ஆனாங்க ஒரே நாள் ரெண்டு நாள் ரெண்டு நாள் அப்போ யார் வந்து டெப்டி ஸ்பீக்கர்னால் நம்ம அண்ணன் தம்பிதுரை அவர்கள் தம்பிதுரை அவர்கள் பாராளுமன்றத்தில் டெப்டி ஸ்பீக்கராக பொழுது இரண்டு நாட்கள் ஒரு நாள் காலையில் அடுத்த நாள் காலையில் எண்பத்தி ஒன்பது எம்பிக்கள் சஸ்பெண்ட் ஆனாங்க இதற்கு முன்பு தான் அதிகப்படியான எம்பிக்கள் சஸ்பெண்ட் ஆனதாக இருந்துச்சு நைன்டீன் எயிட்டி நைன் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது எம்பிக்கள் சஸ்பெண்ட் ஆயிருக்காங்க ஏன் சஸ்பெண்ட் ஆயிருக்காங்க இப்போ லாஜிக்கலாக பேசுவாங்க நான் புதிய பாராளுமன்றத்திற்கு போகும்பொழுது எல்லா எம்பிக்களும் சேர்ந்து கட்சி சார்பில்லாமல் ஒரு விஷயத்தை ஒத்துக்கிட்டாங்க பாராளுமன்றத்தினுடைய மைய பகுதிக்கு யாருமே பிளக்கார்டு கொண்டு வரக்கூடாது அனைவரும் ஒத்துக்கிட்ட பிறகு பாராளுமன்றத்தினுடைய மையப்பகுதியில் எல்லா எம்பிக்களும் சேர்ந்து முடிவெடுத்தது அவங்க பிரேக் பண்ணுறாங்க அதெல்லாம் சஸ்பெண்ட் ஆகுறாங்க இரண்டாவது அண்ணே கேட்டா கேள்வி பதில் சொல்லிவிட் ஏன்னா மக்களுக்கு தெரியணும்லே நம்ம சும்மா சஸ்பெண்ட் பண்ணலானங்கண்ணே அதன் பிறகு இரண்டாவது பாராளுமன்றத்திற்கு வெளியே திரிணாமுல் காங்கிரஸினுடைய எம்பி ஆக்ட் பண்ணி காட்டுறாரு கை கட்டி சிரிக்கிறாங்க அதில் எம் எம் அப்துல்லா அவங்க இருந்தாங்க ராஜா அவங்க இருந்தாங்க திமுகவினுடைய எம்பிக்கள் இருந்தாங்க ராகுல் காந்தி அவங்க செல்போனை வச்சு படம் எடுக்கிறாங்க அதை வந்து துணை ஜனாதிபதியே தன்னுடைய வருத்தத்துள்ள பதிவு செய்கிறார் அதன் பிறகு மறுபடியும் கலாட்டா பண்றாங்க அண்ணா பிரதமரும் உள்துறை அமைச்சரும் ஒரு விஷயத்துல தெளிவா இருக்கிறாங்க தெளிவா சொல்லி இருக்கிறாங்க அதாவது பாரா பார்லிமெண்டனுடைய செக்யூரிட்டி என்பது ஸ்பீக்கர்னுடைய கையில் இருக்கு ஸ்பீக்கர் தான் பாராளுமன்றத்தினுடைய காம்ப்ளெக்ஸ் கொள்ள இருக்கக்கூடிய செக்யூரிட்டிக்கு அவர்தான் இன்சார்ஜ் இன்னைக்கு இது நடந்திருக்கு எல்லோருக்கும் வருத்தம் தான் பிரதமர் அவர்கள் சொன்னது போல இன்னைக்கு தேவை டிபேட் இல்லை புரோப்பு யார் தப்பு செஞ்சாங்கன்னு கண்டுபிடிக்கிறது இன்னைக்கு வேணுமோ தவிர இது டிபேட் கிடையாது எல்லாரும் ஒத்துக்குறோம் தப்பு நடந்திருக்கு தப்பு நடக்கலைன்னு பாரதிய ஜனதா கட்சி சொல்லுச்சுன்னா டிபேட் வேணும் தப்பு நடந்துருக்கு பார்லிமெண்ட் செக்யூரிட்டி காம்ப்ளெக்ஸ்க்குள்ளே இது நடந்திருக்கு அதுவும் பார்லிமெண்ட்டுடைய செக்யூரிட்டி டெல்லி போலீஸ் கையில் இல்லை ஸ்பீக்கர் ஆஃபீஸ் அதை பார்த்துக்குறாங்க அதுக்குன்னு ஒரு குழு இருக்கு அதெல்லாம் சொல்லிய பிறகு எதிர்க்கட்சிகள் அரசியல் செய்து பாராளுமன்றத்தை ஸ்தம்பிக்க வைக்கிறாங்க முறைப்படிதான் சஸ்பென்ஷன் ஆர்பிட்ரியா சும்மா பத்து பேரை கருத்து கருத்து தமிழ்நாட்டில் எல்லோருக்குமே கருத்து சொல்வதற்கு சுதந்திரம் கருத்து சொல்வதையும் தவறு அவருடைய கருத்து அதே போல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் தமிழக அரசு சரியா கையாளி சொல்றாங்க அந்த கருத்தையும் நாங்கள் பார்க்கின்றோம் நானும் சொல்றேன் கலத்துல போய் பார்த்துட்டு தமிழக அரசு சரியா கையாளின்னு சொல்றேன் இது என்னுடைய கருத்து ஒரு சினிமா நடிகர் அவர்கள் சொன்ன கருத்து தவறுன்னு சொல்லாது அவருடைய கருத்தை நான் பார்க்கறங்க நான் அவருக்கு டிமுகாக்கு எந்த ஒரு லாஸ் இந்த கேஸ் யோ பண்ணுன கேஸ் யோ செம்புல விசேஷ அடுத்து கேள்விக்கு வரங்கங்களாங்களா வரனார் முடியாது டிமுகாக்கு எமமே வந்து மக்களுடைய சப்போர்ட் இருக்கு அப்படினு வந்து நம்பி டிமுகா காரங்க சொல்றாங்க ஈரோடு பை எலெக்ஷனில் பட்டி மாடல் நம்பி சொல்கிறாங்க எத்தனை நாளைக்கு அது நிலைக்கும் என்று பார்ப்போம் அண்ணா இன்னைக்கு அட்டியோ பை பதில் அண்ணா அதாவது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இதற்கு முன்பு திருக்கோவில் ஐந்து முறை எம்எல்ஏவாக இருந்த குடும்பம் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் இருக்காங்க அண்ணன் ஏஜி சம்பத் அவருடைய குடும்பம் ஐந்து முறை திருக்கோவில் எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார் அவர் இன்னைக்கு திமுகவிலிருந்து விலகி பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் அவர் எம்எல்ஏ வாழ்ந்திருக்காங்க அவருடைய தந்தை ஏஜி கோவிந்த் ஐயா எம்எல்ஏ இருக்கிறாங்க திமுகவுக்கு உதயசூரியன் சிம்பிள் கொடுத்ததே கோவிந்தசாமி ஐயாவுடைய குடும்பம் இதெல்லாம் பழைய மறந்துட்டாங்க நான் என்ன சொல்ல வரேன்னா அவ்வளவு நினைச்சிராதீங்க நீங்க நினைக்கிற மாதிரி திமுக ஆட்சியில் இருக்கு அரசு இருக்கு அப்படியே போய் நிற்பாங்க அப்படியே ஓட்டு வந்துடும் திருக்கோவிலூர் தொகுதியில் ஐந்து முறை எம்எல்ஏவாக இருந்த குடும்பத்தினுடைய மகன் அவர் எம்எல்ஏவா இருந்த ஏஜி தான் இருக்காங்க திருக்கோவிலூருக்கு பை எலெக்ஷன் எலெக்ஷன் கமிஷன் அனௌன்ஸ் பண்ணட்டும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பார்லிமெண்டரி போர்டு எங்களுக்கு டைரக்ஷன் கொடுக்கட்டும் நாங்கள் தயார் சார் இந்த பாதுகாப்பு குறித்து திசை திசை இருப்பதற்காக தான் தலைவர் துணை குடியரசு தலைவர் சம்பந்தமாக மிமிக் பண்ணதை கையெழுத்துக்காக ஒரு குற்றச்சாட்டு இருக்கு அது எப்படி பார்க்குறீங்க அண்ணா அது தவறுன்னா இல்லை அண்ணா நீங்கள் மோடி அவர்கள் நீங்கள் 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 ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் அண்ணா குடியரசுத் தலைவரை அவர் கூன் போட்டிருக்காரு அண்ணா என்ன பாருங்கள் குடியரசுத் தலைவர் வந்து கூன் போட்டிருக்காரு நீங்கள் கல்யாண் பானர்ஜி அவங்க பண்ண பார்த்தது அவர் பண்ண அந்த மிமிக்கரையை முழுசாக பார்த்தீங்களான்னு தெரியல அவருடைய உருவத்தை கேள்வி பண்ணார் குடியரசுத் தலைவர் வந்து கூன் போட்டிருக்காரு இப்படி பேசுறாரு அப்படின்னு மக்களுக்கு சொல்லும் அதனால தான் நானே நடிச்சு காட்டுறேன் நம்முடைய தமிழக மக்களுக்கு புரியணும் எவ்வளவு சீரியஸான சப்ஜெக்ட் அதற்கு அனுமதி இருக்கானே நான் ஒரே கேள்வி தான் கேட்குறேன் நீங்கள் ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் நான் அரசியல் எல்லாத்தையும் பார்க்குறீங்கன்னு உருவத்தை கேலி பண்றதுக்கு அனுமதி கொடுக்க முடியுமா அதை நீங்கள் நானும் ஏற்றுக்குவோமா நாளைக்கு தமிழ்நாட்டில் ஆட்சிகள் மாறும் காட்சிகள் மாறும் நான் உங்கள் உருவத்தை கேலி செய்தாலோ நீங்கள் கேலி செய்தாலோ ஜேர்னலிஸ்ட் அண்டர் ஏற்றுக்க மாட்டாங்க அவர்கள் செய்தது உருவ கேலி இட்ஸ் அதை பண்ணிவிட்டு ராகுல் காந்தி கைத்தட்டி சிரித்து தன்னுடைய புகைப்படத்தில் தன்னுடைய செல்போன் கேமரால அதை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காரு இத்தனைக்கும் இந்தியாவுடைய மூத்த கட்சி நூற்றி முப்பத்தெட்டு வருஷம் ஹிஸ்டரி இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்திருக்கிறாங்க சுதந்திரத்திற்கு போரா போராடிய கட்சியினுடைய தலைவர் அவருடைய மூதாதையர்கள் இந்தியாவுடைய பிரதமராக இருந்திருக்கிறாங்க அவர் கை கட்டி படம் எடுக்கிறார் இது எப்படி ஒரு கான்ஸ்டியூஷனல் ராஜ்யசபாவினுடைய சேர்மனாக இருக்கிறவங்க யாருமே ஏற்றுக்கலீங்கன்னா இந்தியாவில் யாருமே ஏத்துக்கலாம் அதை கண்டித்து ஹரியானால ஜட் அசோசியேஷன் அவங்க கொடுத்துருக்குறாங்க ஜாட் அசோசியேஷன் தீர்மானம் போட்டிருக்காங்க அதை கண்டித்து அவருடைய சொந்த ஊரான ஹரியானால எல்லா விவசாயிகள் அசோசியேஷன் தீர்மானம் போட்டிருக்காங்க அவர் பிறந்த ஊர்ல எல்லாருமே கண்டிச்சிருக்கிறாங்க இத்தனைக்கும் அவர் கூட வேலை செஞ்ச லாயர்ஸ் அவர் எந்த கோர்ட்ல வேலை செஞ்சாங்களோ லாயர் அசோசியேஷன் கண்டனம் சொல்லியிருக்காங்க அதனால் அரசியலை விடுகனேன் அவர்கள் செய்தது தவறு அதில் எந்த மாற்று கருத்து நம்ம ஒரு விஷயத்த சொல்லணும் அதாவது மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் பிரதமராக முன்மொழிகிறாங்க இப்போ நமக்கு அது தெரியும் மம்தா பானர்ஜி அவர்கள் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் முன்மொழிந்தாங்க இன்னைக்கு அவர் ஏன் அந்த பொறுப்பை ஏத்துக்கல அப்படிங்கறத அவர்கிட்ட விட்டுருவா அது காங்கிரஸ் கட்சி வேண்டாம் நினைச்சாங்களா இல்ல ஒரு ஸ்டாப் கேப் தலைவர் கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் தலைவரா இருப்பேன் அவருக்கு சொல்லியிருக்காங்களா இந்த காங்கிரசனுடைய ஜனநாயகம் எந்த அளவுக்கு இருக்குன்னு நமக்கு தெரியும் நம்ம முதல் முறையாக இன்னைக்கு பாலிடிக்ஸ் என்பது இந்தி கூட்டணிக்குள்ளேயே காந்தி ஃபேமிலியிலேருந்து வெளியே வருது இந்தி கூட்டணிக்கே இன்னைக்கு காந்தி என்கின்ற பெயர் வேண்டான்னு முடிவு பண்ணிட்டாங்க நம்ம காந்தி ஃபேமிலியிலேருந்து வெளியே வரணும் இது இந்திய அரசியலில் மிகப்பெரிய திருப்பம் பண்ணாது நம்ம உணர்ந்துக்கணும் எத்தனை பேர் உணரணும்னு தெரியல ஏன்னா காங்கிரஸ் தான் ஹோல்டிங் பாயிண்ட்டு காந்தி குடும்பம் தான் ஹோல்டிங் பாயிண்ட் இருந்தது இந்தி கூட்டணியில் நீ உடஞ்சிருக்கு பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம்

அதன் வந்து இப்போ தமிழக அரசா ஆறாயிரம் ரூபாய் அனைவருக்கு ரேஷன் கார்டு அந்த மத்திய அரசுடைய பங்கியோட சரி அண்ணே எல்லாமே மத்திய அரசுடைய பணம் தான் பட் அப்படி நம்ம சொல்வதை விட எழுபத்தி ஐந்து சதவீதம் மத்திய அரசு கான்ட்ரிபியூஷன் இருபத்தி ஐந்து சதவீதம் மாநில அரசு கான்ட்ரிபியூஷன் ஏன்னா இந்தியாவை பொறுத்தவரை நம்முடைய அமைப்பு சட்ட அமைப்பு என்ன சொல்லுதுன்னா எஸ்டிஆர்எஃப்லேருந்து நம்ம பணத்தை ட்ராப் பண்ணுறோம்னா இந்த வருஷம் தமிழகத்திற்கு ஆயிரத்தி கோடி ரூபாய்

ராகுல் காந்தி அவர்கள் அங்கிருந்து எந்திரிச்சு பிரதமருடைய இடத்துக்கு போய் என்ன பண்ணாரு அங்கிருந்து கண்ணில் அவர் என்ன பண்ணாரு அதையும் நீங்க பேசுங்கண்ணா அதற்கு பிரதமர் என்ன பதிலடி கொடுத்தாங்கன்னு பேசுங்க இருபது ஆண்டுகளாக பிரதமர் எவ்வளவு கொச்சப்படுத்துறாங்க அதையும் பேசுங்க பிரதமரை வந்து சாவுனுடைய தூதர்னு குஜராத்தில் முதலமைச்சராக இருக்கும் பொழுது யார் போய் பேசினாங்க அதையும் மக்கள்கிட்ட சொல்லுங்க சொன்னா தானே மக்களுக்கு தெரியும் பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தி செஞ்சதுக்கு பதிலடியாக பிரதமர் என்ன செஞ்சாங்கன்னு